வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்தியன் பேங்க்கில் கொஞ்ச நாள் முன்னால் ரெண்டு ஸ்பெஷல் ஸ்கீம் வச்சுருந்தாங்க. ஸ்பெஷல் deposit ஸ்கீம் ரெண்டு வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து 300 நாளுக்கு, இன்னொன்று வந்து 400 நாளுக்கு வச்சுருந்தாங்க. அதில் என்ன ஸ்பெஷல்னால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அது அதிகம். நார்மலாக போகிற deposit டை விட இந்த ஸ்கீமில் போட்டால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக கிடச்சிது. அது ரொம்ப நாளாக இருந்தது. பட் திடீர்னு என்ன பண்ணாங்க, இந்த 8ஆம் தேதி 8/5 அதை விட்ரா பண்ணிட்டாங்க. அந்த ஸ்கீமை விட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ இனி அந்த ஸ்கீம் இல்லை, அந்த ஸ்கீமில் இனி பணம் போட முடியாது. அதுக்கு பதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசாக ஒரு deposit ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா இன்செக்யூர் அப்படின்ற ஒரு deposit. இன்செக்யூர் அது எத்தனை நாள் போனால் 444 நாள் ஃபிக்ஸட் தான். 444 தான் போட முடியும். இந்த ஸ்கீமில் போட்டால் வேறு அதிகமாகவோ கம்மியாகவோ போட முடியாது. 444 தான் போடணும். இதுவும் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஜென்ரலாக இருக்கிற deposit டை விட இதில் வந்து உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அதிகம். இது என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னால் 7.15%, 7.15% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. 444 நாளுக்கே உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னு வச்சுங்க, 60 வயசு கடந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு 0.5% சேர்த்தி 1.65 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் 80 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்க, அது சூப்பர் சீனியர் சிட்டிசன் சொல்லுவாங்க. சூப்பர் சீனியர் சிட்டிசன்னா 80 இயர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் ஆகிருந்தா சூப்பர் சீனியர் சிட்டிசன். அதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னென்னா 8.15% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ இது மற்ற ஜென்ரலாக வர deposit விட இது ஸ்பெஷல் ஸ்கீம். இதில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு மற்றதை விட அதிகம். சப்போஸ் நீங்கள் deposit ஏதாச்சும் பண்ணணும்னு இருந்தீங்கன்னா, இப்போ deposit பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் deposit பண்ணுங்கள். இன்செக்யூர் 444 444 இந்த ஸ்கீமில் deposit பண்ணி உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக வரும். ஸோ உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வரணும், புதுசாக டெபாசிட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றதுக்கு உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துட்டும் கொஞ்சம் நீங்கள் இதை சொன்னீங்கன்னா, அதாவது உங்கள் நண்பர்கள்ட்ட யாராச்சும் பணம் போடுறவங்க இவங்ககிட்டலாம் இந்த ஸ்கீம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதாக, அவங்களும் பயனடைவாங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.